ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Centumapp சார்பா புதுசா வந்து இந்தியன் பாலிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வீடியோ வந்து டெய்லியும் வந்து நம்ம யூடியூப் சேனல்ல வந்து அப்லோட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டாபிக்கா எடுத்து இந்தியன் பாலிட்டியில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெப்தா வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பைலிங்குவலா தான் போகும். ஓகேங்களா? ஸோ வாங்க, ஃபர்ஸ்ட் இந்தியன் பாலிட்டினா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தமிழ்ல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ ஏன் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வேணும், சோ என்ன பர்பஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு விஷயம் ஒன்று தொடங்குறோம் அப்படின்னா, ஸோ அது தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பத்தி திட்டம் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த விஷயம் எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை எப்படி எல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலேட் பண்றதுக்கான சில விஷயங்கள் வேணும். அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிக்கலாம். அந்த மாதிரிதான் வந்து என்ன அப்படின்னா, ஸோ இந்தியாவை ஆள்றதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேணும். ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படி எடுத்தா இந்தியாவுல இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது தமிழ்ல பிரிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஈஸியாவே புரியும். அதாவது அரசியல் அமைப்பு. ஓகேங்களா? சோ இது தனித்தனியா பிரிச்சு பாத்தீங்கன்னா அரசு கூட்டல் இயல் பிளஸ் அமைப்பு. சோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா ஒரு அரசை பத்தி படிக்கக்கூடியது அரசியல். ஓகேங்களா? சோ இதுவும் சேர்ந்து இந்த அரசியல் அப்படிங்கிற அமைப்பை வந்து நிர்வகிக்கிறதுக்கோ அதை ரன் பண்றதுக்கோ தேவையான ஒரு set of rules and regulation அப்படிங்கிறது தான் அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த அரசியல் அமைப்பு இந்தியாவில வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சோ இந்தியா சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியா வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ரூல் பண்ணும்போது இங்கிலாந்துல என்ன விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்துச்சோ அதை ஃபாலோ பண்ணி இந்தியாவில சில set of rules and regulations வச்சு இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணாங்க. சோ அதை பேஸ் பண்ணினா இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைக்கணும். அதே மாதிரி இந்திய குடிமக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சில உரிமைகள் கொடுக்கணும். சோ மக்கள் எல்லாரும் வந்து எப்படி ஒரு நல்வாழ்வு வாழ்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நல்லாட்சி புரியறதுக்கு ரூல்ஸ் வேணுமோ அதை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டதா இந்த அரசியல் அமைப்பு. ஓகேங்களா? சிம்பிளா சொல்ல போனோம்னா ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு தேவையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உடையதுதான் இந்த இந்தியன் பாலிட்டி அல்லது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது படிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில இந்த கான்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, சோ வந்ததுக்கு அப்புறம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல வந்து என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரீஸ்ல வந்து ஃபுல்லாவே பார்க்க போறோம். சோ அதோட தொடர்ச்சியா ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து என்னன்னா பிஃபோர் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இந்த அரசியலமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா?
சோ இந்தியாவுல பாத்தீங்கன்னா சோ 1947ல இந்தியா சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. எப்பன்னா கிட்டத்தட்ட 1600ல இருந்து அவங்க இந்தியாவுல வந்து இன்வெர்ட், அதாவது வணிகம் செய்ய வர ஆரம்பிச்சதுல இருந்து அதுக்கப்புறம் 1858ல இருந்து முழு நேரமாவே இந்தியாவை வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ இப்படி ரூல் பண்ணும்போது அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத இதுல வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இந்தியாவை வந்து ஆங்கிலேயர்கள் ரூல் பண்ணதை வந்து ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா கம்பெனி ரூல், ரெண்டாவது வந்து இந்த கிரவுன் ரூல். கம்பெனி ரூல் அப்படின்னா என்னன்னா 1773ல இருந்து 1858, அதாவது பெரும்புரட்சி வந்து 1857ல வரும். சோ அந்த பெரும்புரட்சி முடிவு போட்டதுக்கு அப்புறம் 1858ல வந்து ஒரு ரூல் வந்து கொண்டு வருவாங்க ஆக்ட். சோ அது வரைக்கும் என்னன்னா இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்து என்ன சொல்லுதோ அதுதான் வந்து இங்க சட்டமா இருந்துச்சு. அவங்கதான் வந்து என்ன அப்படின்னா இந்தியாவை வந்து கிட்டத்தட்ட ரூல் பண்ணிட்டே இருந்தாங்க. வணிகம் மட்டும் பண்ணல, இந்தியாவை ரூல் ஆட்சியும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? சோ இந்த 1858க்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா சோ இங்கிலாந்தோட இளவரசி, அதாவது குயின் எலிசபெத் வந்து அவங்களோட டைரக்ட் பார்வையில வந்து என்னன்னா இந்தியாவை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா 1858ல இருந்து 1947 வரைக்கும் கிரவுன் ரூல் வந்து இந்தியாவுல வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதுல என்னென்ன ஆக்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா அதாவது ரெகுலேட்டிங் ஆக்ட், தமிழ்ல வந்து ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்கு ஒழுங்குமுறை சட்டம், எதுக்கு ரெகுலேஷன் ஆக்ட்? சோ ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பா நடந்தா மட்டும்தான் அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வருவாங்க. சோ அப்ப எதுக்கு இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1773 இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவில வந்து என்னன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஒரு வணிக அமைப்பா தான் வந்துச்சு. ஓகேங்களா? சோ அப்படி வணிக அமைப்பா வந்தது என்னன்னா நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் வந்து ஆக்குபை பண்ணிட்டு சோ அரசர்களை எல்லாம் வந்து அடிமைப்படுத்தி வச்சுட்டு இந்தியாவை வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அப்படி ரூல் பண்ண ஆரம்பிக்கிறப்ப சில இடங்கள்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அதாவது கிளர்ச்சிகள் ஏறுது, அதுக்கப்புறம் வந்து சண்டை போர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றப்ப என்ன ஆச்சு அப்படின்னா சோ இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களை வந்து ஒரு வரைமுறைக்குள்ள கொண்டு வரணும், இவங்களை வந்து அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் வந்து என்னன்னா இந்த ரெகுலேட்டிங் ஆக்ட்னு சொல்லக்கூடிய ஒழுங்குமுறை சட்டம். ஓகேங்களா? சோ இது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னா 1773. ஓகேங்களா? சோ மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஆக்ட் கொண்டு வர்றாங்க அப்படின்னா சோ அது கொண்டு வர்றப்ப இந்தியாவுல வந்து யார் வந்து கவர்னர் ஜெனரலா இருந்தாங்க, இல்ல கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா இருந்தாங்க அப்படி அல்லது வைஸ்ராயாவா இருக்காங்க அப்படிங்கிறத பாத்துக்கணும். ஓகேங்களா? சோ இந்த சட்டம் கொண்டு வரும்போது யார் இருந்தாங்க அப்படின்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டு வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ இந்த சட்டம் கொண்டு வரும்போது யார் இருந்தாங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ்.
அவர்தான் வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ இந்த ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா அதுக்கு சிறப்பு அம்சங்கள் இருக்கும். சோ இந்த சட்டத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து கவர்னர் ஆஃப் பெங்கால், அதாவது வங்காளத்தின் ஆளுநர் அப்படின்னு ஒரு பதவி இருக்குது. சோ அந்த பதவி யார் வகிச்சாங்க அப்படின்னா வாரன் ஹாஸ்டிங்ஸ் தான் வந்து வகிச்சிருப்பாரு. ஓகேங்களா? சோ இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறத கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. ஓகேங்களா? அதாவது வித்தியாசம் என்னன்னு பாருங்க, இங்க வெறும் கவர்னர் ஆஃப் பெங்கால் இருக்கு, இந்த ஜெனரல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? சோ அதாவது கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படின்றத கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு மாத்திட்டாங்க. சோ இப்ப மாத்தினதுக்கு அப்புறம் வேற யாராவது மாறுறாங்கன்னு கேட்டா கிடையாது. சோ அப்பவும் வந்து யாருன்னா வாரன் ஹாஸ்டிங்ஸ் தான் இருக்காரு. ஓகேங்களா? சோ அவருக்கு அந்த பதவிக்கான பேர் மட்டும் மாத்திருக்காங்க. கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறத கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் மாத்திட்டாங்க. சோ அப்ப எக்ஸாம்ல வந்து கொஸ்டின் கேட்பாங்க, எப்படின்னா இந்தியாவின் முதல் வங்காளத்தின் பொது ஆளுநர் இல்லைன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் யார் அப்படின்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாரன் ஹாஸ்டிங்ஸ் தான். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் இவரை வந்து உருவாக்கிட்டாங்க, இவருக்கு புதுசா அந்த பதவி பொருளையும் கொடுத்து உருவாக்கிட்டாங்க. சோ அப்ப உருவாக்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு கவுன்சில் வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? சோ இப்ப நான் தலைவனா இருக்கேன்னா நான் வந்து எல்லா வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு வேலை செய்யறதுக்கு சில மெம்பர்ஸ் வந்து வச்சிருப்பேன். சோ அப்படி உருவாக்கப்பட்டது இந்த கவுன்சில் ஆஃப் மெம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க. சோ அப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னா கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறத கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு மாத்திட்டாங்க. சோ அப்படி கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் மாத்தினதுக்கு அப்புறம் first governor general of Bengal யார் அப்படின்னா வாரன் ஹாஸ்டிங்ஸ். ஓகேங்களா? சோ ரெண்டாவது என்ன அப்படின்னா, சோ இப்போ கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் மாத்திட்டாங்களா, சோ இவருக்கு ஒரு புது பதவி கொடுத்துட்டாங்க. சோ அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த பாம்பே மெட்ராஸ், அதாவது பாம்பேவும் மெட்ராஸ் தனித்தனி ப்ராவின்சிஸ், அதாவது தனித்தனி மாகாணமா இருந்துச்சு. சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் வந்து நீங்க வந்து இனிமேல் தனித்தனியா ரூல் பண்ண வேண்டாம், நீங்க எல்லாம் வந்து இவர்கிட்ட கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்கிட்ட வந்து என்னன்னா நீங்களே வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க, சோ நீங்களே வந்து அவருக்கு கீழே இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துருவாங்க. ஓகேங்களா? சோ அடுத்த மூணாவது என்ன பண்றாங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது இதுதான். என்ன அப்படின்னா இந்தியாவுல முதல் முறையா வந்து சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த சட்டத்தின்படிதான் கொண்டு வராங்க. எப்பனா 1774ல கொண்டு வராங்க. எங்க கொண்டு வராங்க அப்படின்னா கொல்கத்தால தான் வந்து கொண்டு வராங்க. சோ இந்தியாவுல முதல் முறையா உச்ச நீதிமன்றம் எங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கொல்கத்தாவில. எந்த வருஷம் அப்படின்னா 1774, 1774ல வந்து கொண்டு வராங்க. சோ கொண்டு வந்துட்டாங்க. சோ இப்ப இதுல வந்து யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிளஸ் வந்து 3 ஜட்ஜஸ் வந்து இருக்காங்க. இது ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னா ஒரு தலைமை நீதிபதி மற்றும் 3 நீதிபதிகள் வந்து இருக்காங்க. சோ இந்த முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா சர் எலிஜா இம்பே. ஓகேங்களா? சோ இது யாரை நியமனம் பண்ணியிருக்காங்கன்னா சர் எலிஜா இம்பே.
சோ அப்படிங்கிறவங்க தான் முத முதல்ல இந்தியாவோட உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை நியமிச்சிருக்காங்க. சோ இது ரொம்ப மிக முக்கியமானது, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, சோ இப்பதான் ரெகுலேட்டிங் குள்ளேயே வராங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த ரெகுலேட்டிங் ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடி இந்திய கிழக்கிந்திய கம்பெனியில ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து என்னன்னா அந்த கம்பெனியில இருந்து ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது வணிகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது இல்லாம சிலர் வந்து தங்களோட சுய லாபத்துக்காக வந்து தனியாவும் வந்து அந்த வியாபாரம்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் வந்து அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில எம்ப்ளாயா இருக்கக்கூடிய யாரும் வந்து தனியா எந்த வித வணிகத்திலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதான் வந்து என்ன சொல்றாங்க, நோ பிரைவேட் ட்ரேட். அதாவது என்னன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில உறுப்பினரா இருக்கிறவங்க அல்லது எம்ப்ளாயா இருக்கிறவங்க யாரும் தனியா எந்த வித வணிகத்திலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா புதுசா வந்து கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? சோ அப்ப ரெகுலேஷன் ஆக்ட்ல மொத்தம் இந்த 5 விஷயம் பத்தி தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிற இருக்கக்கூடிய பதவியை கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு மாத்துறாங்க. சோ மாத்தினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் யார் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னா இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான். சோ அவருக்கு உதவியா வந்து ஒரு கவுன்சில்ஸ் வந்து உருவாக்குறாங்க. சோ அதுக்கப்புறம் என்னன்னா பாம்பே மெட்ராஸ்ங்கிற தனித்தனியா இருக்கக்கூடிய மாகாணத்தோட ஆளுநர்களோட அந்த பவரை வந்து குறைச்சிட்டு, சோ நீங்க எல்லாம் வந்து என்னன்னா இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அடுத்தது வந்து என்னன்னா சுப்ரீம் கோர்ட் இந்தியாவோட முத முதல் கொண்டு வராங்க. எப்பனா 1774ல. சோ அதோட அமைப்பு எப்படி இருக்குன்னா ஒரு தலைமை நீதிபதி மற்றும் 3 நீதிபதிகள் அப்படின்னு கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் முதல் தலைமை நீதிபதியான சர் எலிஜா இம்பே அப்படிங்கிறவங்க தான். சோ எங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா கொல்கத்தாவில கொண்டு வந்திருக்காங்க. சோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய வணிகக்குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எம்ப்ளாயி யாரும் வந்து எந்த விதமான தனியான வணிகத்துல வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உருவாக்குறாங்க. சோ இதுதான் ரெகுலேஷன் ஆக்ட்ல வந்து சொல்லியிருக்கிறது. ஓகேங்களா? சோ அடுத்தது என்னன்னு பார்ப்போம். சோ அடுத்தது வந்து என்னன்னா amendment act 1781. So amendment அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அதாவது என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒழுங்குமுறை சட்டத்துல வந்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து என்னன்னா தவறா இருக்கலாம் அல்லது வந்து காலத்துக்கு ஒவ்வாததா இருக்கலாம். சோ அதுல வந்து சில திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக கொண்டு வந்ததுன்னா இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1781. ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அதாவது என்ன பேர்னா செட்டில்மெண்ட் ஆக்ட். சோ அல்லது தமிழ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தீர்வு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? இது அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு வந்து என்னன்னா திருத்த சட்டம் சொல்லலாம். இந்த செட்டில்மெண்ட் ஆக்டுக்கு வந்து தமிழ்ல வந்து என்னன்னா தீர்வு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இதுல வந்து என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, முன்னாடி இதுல என்ன பார்த்தோம், சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். சோ நமக்கு சுப்ரீம்னாலே என்னது, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஹை அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இன்னைக்கு எப்படி இருக்கு சுப்ரீம் கோர்ட்னா, அந்த எல்லா கோர்ட்டுமே வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டு கீழே தான் இருக்கு. ஓகேங்களா? சோ அதே மாதிரிதான் வந்து அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்னா எல்லாருமே வந்து அவங்களுக்கு கீழே வரும்னு சொல்லியிருப்பாங்க. பட் என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெகுலேஷன் ஆக்ட்ல கொண்டு வந்திருப்பாங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருத்தம் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கீழே எல்லாரும் வந்து வர தேவையில்லை, கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய, அதாவது கொல்கத்தாவில தான் சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த கொல்கத்தா வரையறைக்கு அந்த மாகாணத்துக்கு உட்பட்ட பகுதியில் மட்டும் சுப்ரீம் கோர்ட்டு கீழே வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ வேற என்ன திருத்தம் கொண்டு வராங்கன்னா, சில எக்ஸெப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சோ என்ன அப்படின்னா, கவர்னர் ஜெனரல், அதாவது பெங்காலோட கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலும் தென் அவரோட கவுன்சிலும் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு கீழே வரமாட்டாங்க. அதாவது இந்த சுப்ரீம் கோர்ட்டோட கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க. அவங்க தனித்து அவங்களுக்குன்னு சில பவர்ஸ் இருக்கு, அதை பேஸ் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் வேற யார் வரமாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா சர்வன்ஸ். இவங்க யார் அப்படின்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் இருக்கக்கூடிய பணியாளர்கள். இவங்களாம் வந்து என்ன அப்படின்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டோட கண்ட்ரோல்ல வரமாட்டாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் ஜெனரலும் தென் வந்து இந்த அவரோட கவுன்சில், தென் வந்து இந்த ஈஸ்ட் இந்தியா அவரோட சர்வன்ஸ், இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டோட கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு எக்ஸெப்ஷன் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா இந்த ரெவன்யூ மேட்ரு, ஆங்கிலேயருக்கு அந்த கிடைக்கக்கூடிய வருவாய் சம்பந்தமான எந்த விஷயமும் இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு கீழே வராது, அது தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அங்க எனக்கு தீர்ப்பு வந்து எனக்கு சாதகமா இல்ல, இல்ல வந்து எனக்கு அதுல தீர்ப்பு வந்து நியாயம் இல்லைன்னா நம்ம வந்து ஹைகோர்ட்டுக்கு வருவோம். ஹைகோர்ட்ல இருந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம். சோ இதை வந்து என்னன்னா அப்பீல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோர்ட்லயும் தாண்டி தாண்டி வர்றது அப்பீல்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அப்பீல் பண்ற விஷயம் வந்து என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் இப்ப கல்கத்தாவுக்கு உட்பட்ட அந்த பகுதிகளுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லும் அப்படின்னு சொன்னோமா. சோ இதுல வந்து சில எக்ஸெப்ஷன் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, சோ கீழே வந்து அந்த ப்ராவின்சியல் கோர்ட்ல இருந்து வந்து ஒரு விஷயம் அப்பீல் பண்றாங்கன்னா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகாது. சோ அப்ப அது யார் அந்த விஷயத்த வந்து விசாரிப்பாங்க, இல்ல அதுக்கு வந்து தீர்வு காண்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா governor general council. So governor ஜெனரலும் அவருக்கு கூட இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலும் தான் வந்து என்னன்னா அப்பீல், அதாவது ப்ராவின்சியல் கோர்ட்ல இருந்து வரக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வந்து என்னன்னா தீர்வு காண்றதும் விசாரிக்கிறதும் அவங்கதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
சோ அதே மாதிரி இந்த ப்ராவின்சியல் கவுன்சில், அதாவது மாகாணத்தில் இருக்கக்கூடிய சட்ட வழிமுறைகள், அதுக்கப்புறம் ஒரு மாகாணத்துல வந்து ஏதாவது ஒரு விவகாரம் விஷயமா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, அங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து புதுசா கொண்டு வரணும், இல்லைன்னா அங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா அது யார் பண்ணுவாங்கன்னா இந்த கவர்னர் ஜெனரலோட கவுன்சில் மட்டும்தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் இந்த கவர்னர் ஜெனரல் கவுன்சில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெகுலேட்டர் ஆஃப் ப்ராவின்சியல் கவுன்சில் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மாகாண குழுங்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடியவங்க அல்லது வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1781ல மேஜரா சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சோ கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலும் அவரோட கவுன்சிலும் வந்து என்னன்னா இந்த சுப்ரீம் கோர்ட் கண்ட்ரோல்ல இருந்து வர மாட்டாங்க, அதுல இருந்து எக்ஸெப்ஷன் தராங்க. அதே மாதிரி ஈஸ்ட் இந்தியா கம்பெனில ஒர்க் பண்ணக்கூடிய பணியாளர்களும் வந்து என்னன்னா அந்த சுப்ரீம் கோர்ட் கண்ட்ரோல்ல வர மாட்டாங்க. தென் வந்து என்னன்னா அதுக்கப்புறம் வருவாய் சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே வந்து சுப்ரீம் கோர்ட்டு கீழே வராது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ப்ராவின்ஸ்ல இருந்து ஒரு விஷயம் வந்து என்னன்னா அப்பீல் பண்ணணும் அப்படின்னா டைரக்டா சுப்ரீம் கோர்ட்ல வந்து பண்ண முடியாது. அது எங்க பண்ண முடியும்னா கவர்னர் ஜெனரலோட கவுன்சில்ல மட்டும்தான் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் கவுன்சில் மட்டும்தான் மாகாணம் சம்பந்தமான விவகாரங்களை வந்து ஒழுங்குபடுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1781ல இதுதான் சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பிட்ஸ் ஆக்ட் 1784, அதாவது பிட் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது பிட் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழ்ல வந்து என்னன்னா சிலர் வந்து லையர் பிட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து இளையர் பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லையர் பிட் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க, சிலர் வந்து என்னன்னா இளையர் பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா இது ஆக்சுவலி இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா லையர் பிட்டு தான். ஓகேங்களா? சோ எக்ஸாக்டான கரெக்டான விஷயம் வந்து என்னன்னா லையர் பிட்டு தான். தமிழ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எழுதுறப்ப வந்து என்னன்னா இந்த ரா இந்த லா அப்படிங்கிறதெல்லாம் வர்றப்ப முன்னாடி ஈங்கிற ஒரு முன்னோட்டு வந்து சேர்த்துவாங்க. அதாவது இப்ப ராமன் இருக்கு அப்படின்னா நம்ம சிலர் வந்து என்னன்னா முன்னாடி ஈ போட்டு ராமன் அப்படின்னு எழுதுவோம். சோ அப்ப இந்த ஈ வந்து என்ன அப்படின்னா ஒரு முன்னோட்டு மாதிரி முன்னாடி சேர்த்து எழுதுவாங்க. சோ அப்படி எழுதப்பட்டதுதான் வந்து என்னன்னா இந்த லையருக்கு முன்னாடி ஈங்கிற எழுத்து. ஓகேங்களா? எக்ஸாக்டானது வந்து என்னன்னா லையர் பிட்டு தான், இளையர் பிட்டு கிடையாது. ஓகேங்களா? ஒரு சில விஷய இடத்துல வந்து இளையர் பிட்டுன்னு இருப்பாங்க, அது தவறு. எக்ஸாக்டானது வந்து என்னன்னா லையர் பிட்டு தான். ஓகேங்களா? சோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா இந்த லையர் பிட்ஸ் ஆக்ட்ல வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து என்னன்னா அந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலோட சோ அந்த கவுன்சில் இருக்கக்கூடிய எல்லாமே விஷயங்கள், அதாவது நீங்க வந்து வருவாய் சம்பந்தமானதா இருக்கட்டும், வணிகம் சம்பந்தமா இருக்கட்டும், அரசியல், சமூகம், எது சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் அவங்கதான் பாத்துக்குவாங்க. ஓகேங்களா? பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டு இதா பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா பொலிட்டிக்கல் affairs then commercial affairs தனியா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அதாவது இது என்னன்னா அரசு மற்றும் அரசியல் சம்பந்தமான விஷயங்களும் இது வந்து வணிகம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ ரெண்டா பிரிச்சுட்டாங்க. சோ தனித்தனியா பிரிச்சுட்டாங்க அப்படின்னா இதை ஒருத்தர் பாத்துக்கணும், இதை ஒருத்தர் பாத்துக்கணும். ஓகேங்களா? சோ அப்படி பொலிட்டிக்கல் இதை யார் பாக்குறாங்க அப்படின்னா போர்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேங்களா? சோ போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த குழு வந்து என்னன்னா இந்த அரசியல் சம்பந்தமான விவகாரங்களை வந்து பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து என்னன்னா கமர்ஷியல் சம்பந்தமான விஷயங்கள் பாத்துக்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எப்பவுமே ஒரு பெரிய பெரிய கம்பெனில இருக்கு அப்படின்னா சோ அதுக்கு வந்து என்னன்னா போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் இல்லைன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்லுவாங்கல்ல. சோ இதுல வந்து இந்த டிங்கிறது வந்து டைரக்டர் மீன் பண்ணுதா. சோ அப்ப கம்பெனி அப்படின்னா கமர்ஷியலான விஷயம். சோ அப்ப இந்த டைரக்டர்ஸ் தான் வந்து என்னன்னு கமர்ஷியலான விஷயங்கள் பாத்துக்கோங்க. கமர்ஷியல்னாலே டைரக்டர்ஸ் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பொலிட்டிக்கல் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ அப்ப பொலிட்டிக்கலான விஷயங்கள் யார் பண்ணுவாங்கன்னா போர்ட் ஆஃப் கண்ட்ரோல். கமர்ஷியல் விஷயங்கள் யார் பார்ப்பாங்கன்னா கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து பார்ப்பாங்க. சோ இதுல மிக முக்கியமான விஷயங்கள் என்ன, இந்தியாவிலேயே முதல் முறையா வந்து இரட்டை அரசாங்கம் அல்லது டூயல் கவர்மெண்ட் அல்லது டபுள் கவர்மெண்ட் வந்து கொண்டு வராங்கன்னா இங்கதான் கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த ரெண்டா பிரிச்சுட்டாங்க, பொலிட்டிக்கல் தென் கமர்ஷியல் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி எப்ப பிரிக்கிறாங்கன்னா இப்ப அதாவது இந்த பிட் ஆக்ட் படி தான் பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியா பொசஷன்ஸ் அல்லது பிரிட்டிஷ் இந்தியா ப்ராவின்சஸ் சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அதாவது பிரிட்டிஷோட நிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்தியாவின் ஆங்கிலேய நிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயருக்கு சொந்தமான நிலங்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ அதை எப்படி மாத்திட்டாங்கன்னா ஆங்கிலேய இந்திய நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சோ இதைத்தான் வந்து சொல்றாங்க என்னன்னா பிரிட்டிஷ் இந்தியா பொசஷன்ஸ் அல்லது பிரிட்டிஷ் இந்தியா ப்ராவின்சஸ் சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. எதை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா கம்பெனி விவகாரங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. சோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் என்ன அப்படின்னா சோ போன சட்டத்துல வந்து அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து கம்பெனி பத்தியோ கம்பெனியோட சர்வன்ட்ஸ் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? பட் இந்த பிட்ஸ் ஆக்ட் படி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா கம்பெனில வந்து அப்படி எல்லாம் இல்லப்பா, இனிமேல் அவங்க எல்லாருமே சுப்ரீம் கோர்ட் கண்ட்ரோல்ல வந்துருவாங்க. இனிமேல் கம்பெனியா இருக்கட்டும் கம்பெனி பணியாளர்களா இருக்கட்டும் அவங்க சம்பந்தமான எந்த விவகாரமா இருந்தாலும் அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இனிமேல் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இந்த மூணு விஷயம் இது முக்கியமா வந்து சொல்றாங்க.
ஓகேங்களா? சோ அப்ப பிட்ஸ் ஆக்ட் 1784ல இந்த மூணு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னா இதுக்கு முன்னாடி இருந்து எல்லாமே ஒரே டைரக்டா வந்து கவர்னர் ஜெனரல் கவுன்சில் வச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டா பிரிச்சுட்டாங்க. பொலிட்டிக்கல் தனியா, கமர்ஷியல் தனியா பிரிச்சாங்க. சோ பொலிட்டிக்கலை வந்து போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து பாத்துக்கிறாங்க, கமர்ஷியல் வந்து கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து பாத்துக்கிறாங்க. சோ இந்தியால ஃபர்ஸ்ட் டைம் வந்து டபுள் கவர்மெண்ட் வந்து கொண்டு வராங்க. சோ அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலங்களை பிரிட்டிஷ் இந்தியா பொசஷன்ஸ் அல்லது பிரிட்டிஷ் இந்தியா ப்ராவின்சஸ் சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து என்னன்னா கம்பெனியை இனிமேல் வந்து சுப்ரீம் கோர்ட் கண்ட்ரோல்ல கீழே கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இன்னைக்கு வந்து இந்த மூணு ஆக்ட் பார்த்திருக்கோம். சோ இனி வரக்கூடிய வீடியோல இந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்ட் இந்தியன் பாலிட்டியில என்னென்ன விஷயங்கள் இருக்கோ சொல்லியிருக்காங்களோ அதை வந்து டீட்டெயிலா பார்ப்போம். ஓகேங்களா? சோ மறக்காம நம்ம Centumapp சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.